Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem சீலநாயக்கன்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1750 சதுரடி இடத்துல 1750 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க, கார் பார்க்கிங் வசதி இருக்குங்க. வீட்டுக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. வீட்டோட விலை 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem சீலநாயக்கன்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1750 சதுரடி இடத்துல 1750 சதுர வீடுங்க. வடக்கு வாசலுங்க, 2 BHங்க. வீட்டுக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை 1,25,00,000 ரூபா சொல்கிறாங்க. வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.